விஜய்ங்கிற நீங்கள் வந்து விஷம் சார். இதை நீங்கள் வேரோட பிடிங்க எரியலைன்னா எதிர்காலம் சூனியம் சார் தமிழ்நாட்டுக்கு. எழுதி வச்சுங்க. ரெண்டு பேரும் நம்ம நாளைக்கு பார்க்க தான் செய்வோம்.
ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
இந்த தம்பியும் பார்ப்பார்.
ரைட் சார், ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
பயப்படல சார். நீங்கள் ஒருத்தன் அந்த மொ முளையிலேயே தெரிஞ்சு போவான், இவன் வர்றதும் வராததும்.
விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்க.
ஆ அப்போது இவனை நீங்கள் இப்போயே நீங்கள் ஒழிக்கலைன்னா இயற்கை அவனுக்கு பாடம் கொடுத்துச்சு சார். அந்த பாடத்தை அவன் கற்றுக்கல சார்.
ம்
அவன் என்ன திமிர் இருந்தால் நேற்று பேசின நாலு இதில் வீரியத்துடன் எழுவோங்கிறான். எளவுக்கு அவன் பேசுகிற மாதிரியே இல்லையே சார்.
ம்.
நீங்கள் இந்த பஸ்ஸில் மேலே நின்று பேசுனது, அவன் ஒரு வீடியோ போட ரெண்டையும் டைட் வைங்க சார், மூஞ்ச ரெண்டையும் ஒத்து வச்சு பாருங்களேன், எது மேக்கப்னு தெரியும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.